அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் இன்குலாப் அவர்கள் எழுதிய ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்போம் என்ற புதுக்கவிதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இவருடைய இயற்பெயர் சாகுல் அகமது. பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. இவர் பன்முக படைப்பாளர், கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், பொது உடைமைவாதி. இவருடைய சிறப்பு பெற்ற நூல் என்று சொன்னால் காந்தக நாட்கள் என்ற நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. கார்கி என்ற இதழ் நடத்தி வந்தவர். இன்குலாப் கவிதைகள் வெள்ளை இருட்டு, சூரியனை சுமப்பவர்கள், கிழக்கு பின் தொடரட்டும் என்ற கவிதை தொகுப்பெல்லாம் வந்துள்ளது. இவருடைய நாடக நூல்கள் என்று பார்த்தால் அவ்வை, மணிமேகலை, குரல் துடி, மீட்சி என்ற நாடக நூல்கள் சிறப்பு பெற்றது. இவையெல்லாம் தமிழ் உலகம் அறிந்தது. வாருங்கள், கவிதைக்குள்ளே செல்லலாம். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். பறவைகளோடு எல்லை கடப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன். பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் எனக்கு தெரிந்த சொல்லால் விளிப்பேன். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன். பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் எனக்கு தெரிந்த சொல்லால் விளிப்பேன். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளும் கைகளில் தோழமை தொடரும். நீளாத கைகளில் நெஞ்சம் படரும். எனக்கு வேண்டும் உலகம் ஒரு கடலாய், எனக்கு வேண்டும் உலகம் ஒரு கடலாய். உலகுக்கு வேண்டும் நான் நானும் ஓர் துளியாய், உலகுக்கு வேண்டும் நானும் ஒரு துளியாய். கூவும் குயிலும் கரையும் காகமும், கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும், விரியும் எனது கிளைகளில் அடையும். போதியின் நிழலும் சிலுவையின் பிறையும், போதியின் நிழலும் சிலுவையின் பிறை பிறையும் பொங்கும் சமத்துவ புனலில் கரையும், பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும், எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். கூண்டில் கூண்டில் மோதும் சிறகுகளோடு, கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதியின் கோடு, கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதிகளின் கோடு. சமயம் கடந்த மானிடம் கூடும், சமயம் கடந்த மானுடம் கூடும். சுவரில்லாத சமவெளி தோடும், சுவர் இல்லாத சமவெளி தோளும். குறிகளில்லா முகங்களில் விழிப்பேன், குறிகளில்லாத முகங்களில் விழிப்பேன், மனிதன் மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன். குறிகளில்லாத முகங்களிலே விழிப்பேன், மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன் என்கிறார். இந்த கவிதையினுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்று சொன்னால், எல்லாவற்றையும் நான் நேசிப்பேன் என்று, எல்லாவற்றையும் நான் சுவாசிப்பேன் என்றுதான் இந்த கருத்து, இந்த மைய கருத்தாக இருக்கிறது. ஒவ்வொரு உயிரையும் அவர் நேசித்து மானிடத்தில் இருக்கின்ற வேறுபாடுகள் எல்லாம் தகர்த்தெறிய வேண்டிய சூழல் என்ற நிலைப்பாட்டில் இந்த கவிதையை வடித்திருக்கிறார். பாரதி போன்று இவருடைய கவிதையும் காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாரதி சொல்லுகிறான் அல்லவா, இதே போன்று இவருடைய கவிதை பிரதிபலிப்பும் கிட்டத்தட்ட அது போன்றுதான் இருக்கிறது. வாருங்கள், கவிதையை விளக்கலாம். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், ஒவ்வொரு புல் பூண்டு அதை நான் மதிப்பேன். அது புல்லாக இருந்தாலும் அது பூண்டாக இருந்தாலும் அதை நான் மதிப்பு கொடுப்பேன். அதற்கு அந்த அதுவும் ஒரு ஜீவன் தானே என்று நான் மதித்து வாழ்வேன் என்று சொல்கிறார். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். பறவைகளோடு எல்லை கடப்பேன். பறவைகள் எப்படி நாடு விட்டு நாடு, எப்படி ஊர் விட்டு ஊர், கிராமம் விட்டு கிராமம், இப்படி தனக்கென்ற ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்டிலோ குறிப்பிட்ட கூண்டிலோ வாழாமல் தன்னுடைய எல்லைகளை அது விரிவாக கடந்து கொண்டிருக்கிறதோ, அதே போன்று கவிஞரும் தன்னுடைய ஒரு நாட்டிலே அடங்க மாட்டேன், ஒரு ஊரிலே அடங்க மாட்டேன், ஒரு கிராமத்திலே நான் இருக்க மாட்டேன், பறவைகள் போன்று நான் என்னுடைய சிறகுகள் விரிந்து எல்லையை கடந்து போகக்கூடியது என்ற கருத்தை இங்கு பதிவு செய்திருக்கிறார். பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் கூட எனக்கு தெரிந்த சொல்லால் விழிப்பேன் என்று சொல்கிறார். இந்த கல்லை மண்ணை கூட நான் மதிப்பேன், பெயர் தெரியாத அந்த கல்லை மண்ணை கூட நான் மதிக்கக்கூடியவன். அப்படி என்றால் அவர் மனிதனை மதிக்க மாட்டாரா? அடுத்தது மனித மனிதனை பற்றி தான் சொல்லப்போகிறார். இந்த மண்ணையும் கல்லையும் அவர் மதிக்க வேண்டும் என்ற சூழலில் அவர் அழகாக தன்னுடைய மன இரக்கத்தை காட்டியிருக்கிறார். நீளும் கைகளில் தோழமை தொடரும். என்னோடு தோள் கொடுப்பவர்களோ அல்லது கை கொடுப்ப பாராட்டுகின்றவர்கள், நட்பு பாராட்டுகின்றவர்கள், நண்பனாக இருக்க விரும்புகின்றவர்களுடைய அவர்களுடைய நட்பு என் என்று அவருடன் தொடரும், என்றும் அவருடன் தொடரும். அப்படி என்னை நேசிக்கதா நேசிக்காதவர்களையும் நான் விரும்புவேன், அவர்கள் அவர்களையும் நான் நேசிப்பேன். என்னை நேசிப்பவரும் சரி, என்னை நேசிக்காதவர்களையும் சரி நான் நேசிப்பேன் என்று சொல்லுகிறார். நீளும் கைகளில் நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கைகளில் நெஞ்சம் படரும். எனக்கு வேண்டும் உலகம் ஒரு கடலாய், எனக்கு வேண்டும் உலகம் ஒரு கடலாய், உலகமே ஒரு கடலாக வேண்டும் என்று பெரிய ஒரு சிந்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உலகுக்கு வேண்டும் நான் ஒரு துளியாய், ஒரு நாட்டுக்கோ அல்லது கிராமத்திற்கோ ஊருக்கோ சொல்லவில்லை, உலகுக்கு நான் ஒரு துளியாக வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த உலகு இந்த உலகத்திற்கு ஏதாவது ஒரு துளியாக நான் பயன்பட வேண்டும், ஒரு துளி நீராக கூட நான் பயன்பட வேண்டும் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு துளியாக நான் பயன்பட வேண்டும் உலகுக்கு, ஊருக்கோ இல்லை நாட்டுக்கோ சமய கோட்பாட்டுக்கோ ஒரு தேசியவாதத்தையோ முன்வைக்கவில்லை, உலகத்திற்கு என்ற ஒரு பொது உடைமையாக அவர் முன்வைத்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்ததை பாருங்கள். கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில். அவருடைய வாழ்க்கையினுடைய கிளைகளில் இந்த குயிலுக்கும் கரையும் காகத்திற்கும் இடம் உண்டு என்று சொல்லுகிறார். ஏன் குயிலையும் காகத்தையும் சொல்லுகிறார் என்று சொன்னால், இங்கு குயில் கருப்பு, காகமும் கருப்பு. இந்த கருப்பு நிறத்து பறவைகளுக்கு இடம் கொடுப்பது என்பது எல்லோரையும் நான் அரவணைப்பேன், எல்லா மக்களையும் நான் அரவணைப்பேன், தாழ்த்தப்பட்ட அல்லது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களையும் நான் தள்ளிவிட மாட்டேன் என்ற கருத்தோடு தான் இங்கு கூவும் குயிலையும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும். நான் மனிதர்களில் பாகுபாடு பார்ப்பதில்லை, பறவைகளுக்கே நான் இடம் கொடுக்கிறேன் என்று சொன்னால் மனிதர்களுக்கு கொடுக்க மாட்டேனா என்பது போன்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். போதியின் நிழலும் சிலுவையின் பிறையும் என்று சொல்கிறார். புத்த மதமும் கிறிஸ்துவமும் இஸ்லாமியமும் கடைசியாக எதில் ஒன்று சேர்கிறது, ஒன்று கரைகிறது என்று சொன்னால் இந்த தண்ணீரில்தான். எல்லாம் மதத்தின் பெயரால் பிடித்து வைத்துக் கொள்கிறீர்களே, புத்தர்கள் புத்தம் என்று சொல்கிறீர்கள், இஸ்லாமியர்கள் என்று சொல்கிறீர்கள், கிறிஸ்துவர்கள் என்று சொல்கிறீர்களே, இதெல்லாம் கடைசியாக இந்த நீரிலே கரைந்து போகிறது. பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். இப்படி தன்னுடைய பெயர்களில் சொல்லி சொல்லி நான் புத்தன், நான் நான் கிறிஸ்துவன், நான் இஸ்லாமியன் என்று கூறிக்கொண்டுகின்ற மனிதர்களுடைய சாம்பல் எங்கு போய் கரைந்து செல்கிறது? கடைசியாக இறந்துவிட்ட பிறகு தானே கரைந்து போகிறது. நீரில் தானே கரைக்கிறார்கள், கடைசியாக நதிக்கரையில் தானே கரைக்கிறார்கள். அதை தான் அவர் குறிப்பிடுகிறார். பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். சமத்துவ புனல் எல்லாருக்குமே பொதுவானதல்லவா அந்த நீர். அதை தான் அவர் சொல்கிறார் சமத்துவ புனல் என்று. புனல் என்றால் நீர்.
பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். எந்த மூலையிலும் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். எந்த மூலையில் துன்பம் ஏற்பட்டாலும், விசும்பல் என்றால் அழுகை, துன்பம் என்று பொருள். விசும்பல் துளிவிழல் அப்படின்னு நீரை பற்றி திருவள்ளுவர் சொல்லுவார், விசும்பின் துளிவிழல் அப்படின்னு. எந்த மூலையில் துன்பம் ஏற்பட்டாலும், யாராவது அழுகை அழுது கொண்டிருந்தாலும் அவர்களுக்காக நானும் துன்பப்படுவேன். அவர்களுக்காக என்னால் முடிந்தது ஒரு பொருளை, ஒரு ஆறுதல் மொழியை சொல்லுவேன் என்றுதான் சொல்லுகிறார். என் செவிகளோடு எதிரொலி கேட்கும். கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதிகளின் கோடு. பறவைகள் கூண்டில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அதை வெளியே வருவதற்கு அந்த சிறகை போய் மோதி கொள்ளுகிறது. மோதி கொண்டு ரத்தம் வருகிறதாம். அப்படி இரத்தம் வருகின்ற உணர்வும் எனக்கும் என்னுடைய நிலையும் அதே போன்று இருக்கும். அது படுகின்ற துன்பம் எனக்கு படுவது போன்று இருக்கிறது அப்படி என்று சொல்லுகிறார். அது சிறகில் மோதிக்கொண்டால், அந்த சிறகுகளை கூண்டிலே மோதிக்கொண்டால் என்னை நான் தண்டித்துக் கொள்வது போன்று இருக்கிறது. வள்ளலார் சொல்வது போன்று ஒரு உயிர் மேல் எந்த அளவுக்கு இரக்கம் கொண்டிருக்கிறார். எவ்வுயிரையும் தம்முயிர் போல் போற்று. பறவை துன்பப்பட்டால் தான் துன்பப்படுவது போன்று உணர்கின்றார் கவிஞர். சமயம் கடந்த மானுடம் கூடும், சுவரில்லாத சமவெளி தோலும். இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் மற்றும் பல சமயத்தர்கள் எல்லாம் கடந்து இந்த சமய கடந்த மானிடம் மலர வேண்டும் என்று விரும்புகிறார். இதையெல்லாம் கடந்து இந்த வேறுபாடுகள், சமய வேறுபாடுகளை கடந்து மானிடம் கூட வேண்டும், மானிடமாக மலர வேண்டும், மனிதனாக மலர வேண்டும். சமய சுவர் இல்லாத, அது நாட்டு சுவர்கள் இல்லாத, இந்த குறிப்பிட்ட இந்த நாடு அந்த நாடு, இது என் மக்கள், இந்த தேசம் எந்த தேசம், எல்லாம் உலகம் ஒன்றாக காண வேண்டும் என்றதனுடைய இதுதான் சுவர் இல்லாத சமவெளி தோளும். இந்த நாட்டவன் அந்த நாட்டவன், அவர்கள் இவர்கள் என்று குறியீடு இல்லாத நாடு நாட்டு மக்களுடைய தோள்களோடு நான் சாழ வேண்டும், சாய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். குறிகள் இல்லாத முகங்களில் விழிப்பேன். குறிகள் என்று சொன்னால் இங்கு மத குறியீடுகள் இல்லாத முகங்களை தான் சொல்லுகிறார். இஸ்லாமியத்திற்கு ஒரு குறியீடு, இந்துக்களுக்கு ஒரு குறியீடு, மத குறியீடு, இதேமாதிரி கிறிஸ்துவர்களுக்கு ஒரு மத குறியீடு, சமதத்திற்கு ஒரு மத குறியீடு, இப்படி பல்வேறு சமயத்தவர்களுக்கு குறியீடு இருக்கிறது. அப்படி குறியீடு இல்லாத முகங்களில் நான் விழுப்பேன், மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன்.
மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன். எல்லாவற்றையும் இந்த சமய வேறுபாடுகளை எல்லாம் கடந்து நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இந்த மனிதம் என்ற நிலைப்பாட்டில்தான் நான் நிற்பேன். மனித கூட்டோடு தான் நான் மகத்துவமாக வாழ்வேன் என்று கூறுகிறார். மிக்க நன்றி. இந்த காணொளியை தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கும் மற்ற பார்வையாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.